அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். நவம்பர் மாதத்தில் இறந்த முன்னோர்களுக்காக, உத்தரிக்கிற நிலை ஆன்மாக்களுக்காக நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஜெபங்கள் தான் ஒரு ஆன்மாவை விண்ணகத்தில் சேர்க்கும் என்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்ற கேள்வி நமக்கு வரும். வணக்கத்திற்குரிய இறையூழியர் பேராயர் ஃபுல்டன் ஜே ஷீன் ஒரு அற்புதமான விளக்கத்தை நமக்கு தருகிறார். அவர் சொல்லுகிறார், நாம் விண்ணகத்திற்கு செல்லும் போது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை சந்திப்போம். நாம் போகின்ற போது பலரும் நம்மை எதிர்கொண்டு வருவார்கள், நம்மை பார்த்து சிரிப்பார்கள், நமக்கு நன்றி சொல்வார்கள். நாம் ஆச்சரியத்தோடு நீங்கள் எல்லாம் யார் என்று கேட்போம். உங்களுடைய ஜெபங்களால் விண்ணகத்திற்கு வந்து சேர்ந்த ஆன்மாக்கள் நாங்கள் என்று பதில் சொல்வார்கள் என்று சொல்கிறார். இந்த மண்ணகத்தில் பலரும் நமக்கு நன்றி சொல்லியிருப்பார்கள் நாம் செய்த நன்மைகளுக்காக. விண்ணகம் செல்லும் போதும் நமக்கு யாராவது நன்றி சொல்ல வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமா? அப்படி விரும்பினால் ஆன்மாக்களுக்காக ஜெபிப்போம், அவர்களை விண்ணகத்தில் கொண்டு போய் சேர்ப்போம். ஆண்டவரே, ஆன்மாக்கள் மீது இரக்கமாயிரும்.